நான் எல்கேஜி பொண்ணு. ஃபேன் ஓடுதா? ஒரே இரைச்சலா இருக்குது. ஆமா, ஃபேன் ஓடிட்டு இருக்கு. எங்க போச்சு ஸ்பேனர் காணோம். அப்படியா? இது டூப்ளிகேட் ஐடியா? ம்.
அட லூசு பாப்பா, ஒரிஜினல் ஐடியில் தானே ஸ்பேனர் இருக்குது, இது என்ன கொடுத்துருக்க, ஏன் கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னீங்க. பக்கி பாப்பா கமெண்ட் தெரியுதா இல்லையா? தெரியுது, நல்லா தெரியுது. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? லைக் பண்ணீங்களா பிரபு அண்ணா? லைக் பண்ணீங்க மேலே? என்ன என்ன அப்போ ஸ்பேனர் கொடுத்து செக் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. சாப்பிடுகிற அளவுக்கு எங்கள் மூடு சரியில்லைங்க அண்ணா. அப்படியா? இந்த ஐடியில் லைக் போட்டாச்சு. ஆனால் லைக்கே மேலே காட்டல அண்ணா, ஜீரோ தான் காட்டுது. தெரியுதா உங்களுக்கு ஏதாச்சும்? எனக்கு ஜீரோ தான் காட்டுது. ரெண்டு பேர் லைவ் வாட்ச் பண்ணுறாங்கன்னு காட்டுது, ஆனால் ஜீரோ தான் காட்டுது. தண்ணி வேறு எத்தனை வராது வந்துட்டேன். ஆமாம், ஜீரோவை தான் காட்டுது. உங்களுக்கு எதுனா காட்டுதா? என்ன காட்டுது? மூணு லைக் காட்டுதா? எனக்கு ஜீரோ தான் காட்டுதே. ஜீரோ தான் காட்டுது. சரி பார்த்துக்கலாம்.
வாங்க எஸ்கே சதீஷ் அண்ணா வாங்க, வணக்கம். Hi hello. அவர் தான் எங்கள் அண்ணன் பிரபு அண்ணன். இத்தனை நாளாக லைவ்ல வராமல் இருந்தார், இன்னைக்கு தான் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவர் தான் அண்ணன் பிரபு அண்ணா, நான் சொன்னேன்ல, அவர் தான் எஸ்கேஎல் சதீஷ் ப்ரோ. விஷால் வாங்க, ஹாய், வணக்கம் வணக்கம். என்ன காமிக்குது? அடசிஸ் ஜீரோ தான் காமிக்குது, மேலே எதுவும் காட்டல, அதுக்கு தான் சொன்னேன். லைக் வந்து காட்டல, ஜீரோ காமிக்குதுன்னு சொன்னேன். ஆ நான் சாப்பிட்டேன் விஷால், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? யூடியூப்காரன் அப்பப்போ செக்கிங் காமி காமிக்கும் கொடுக்காதீங்க. அப்படியா? சரி சரி பார்க்கலாம். அவர் யூடியூப்கார் நம்பர் இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன் சதீஷ் ப்ரோ. அவர்கிட்ட தான் நான் பேசணுமே. ஏன் என்னை வந்து இப்படி வதக்குறாரு அவரு? அப்படிங்களா? எஸ் ஐடி சிஸ் ஒன். இது ஓ என்ன சமையல் இது வேற, என்ன சொல்கிறது தெரியல. ம், தக்காளி பஜ்ஜி சாதம் சொன்னனே. நீயே உன்னோட லைவை ரொம்ப கெடுத்துக்கிட்ட போல இருக்குது. ஆமாம், யூடியூப்புக்காரன் ஃபாரின்ல இருக்கான் இருக்காரு. அப்படியா? நீங்க வேற எந்த பக்கம் விட்டுட்டு. சரிங்க. சரி அண்ணா சொல்றீங்களா? என்னது யூடியூப் கார் நம்பரா அது? சரியா சரியாச்சு ஏஜில இருக்குங்க. அழகா இருக்கிறீங்களா? Okay, thank you Vishal. ம் நைன்டி பிரபு நான் எது யூடியூப் கார் நம்பரா அது? கால் பண்ணி கேட்கட்டுமா? ஏங்க உங்களுக்கு எந்தங்க கொலவெறி? ஏங்க என் சேனல் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கட்டுமா? யூடியூப்காரன் நம்பர் இல்லை அது. ஐயோ நீங்கள் வேற. ம் வேற யார் நம்பரு?
அவங்கள தான் கேட்கணும். எவங்கள கேட்கணும் தெரியல. அவங்கள தான் கேட்கணும். யாரை கேட்கணும்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அண்ணன்னு சொல்லுங்க. தக்காளி குழம்பு சாதம். அதான் இன்னைக்கு ஸ்பெஷல். ஃபேன் ஓடிட்டு இருக்கா? ஆமாம். அது ஆஃப் பண்ணால் மியூஸ் இது வந்துருமா? ஆ, இப்போ தான் காட்டுது லைக்கு. டக்கு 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 டக்குன்னு லைக் போடுங்க பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் வந்து லைக் போட்டது தான் காமிக்குது. ஆறு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணலாமே. அன்பான உறவுகளே வாங்க பேசலாம், நல்லதை பேசுவோம். தமிழ் ஜெபி வா ஜெபி, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? அதுக்கு காது எங்களுக்கு தளரமாக இருக்குது இருக்கணும். ஓ அப்படி, சரி சரி. அப்போது ஒரு காதில் பஞ்சு வச்சுக்கோ. நான் லைக் போட்டேன். அப்படியா? நீ லைக் போட்டது தான் வந்துச்சா? அப்போ மூணு பேர் போட்டதெல்லாம் அங்கே எங்கே போச்சு? யூடியூப்கார எடுத்துகிட்டு இருப்பாங்களோ? மணி வா தங்கம், ஹாய். சாப்பிட்டியா தங்கம்? என்ன சாப்பிட்டீங்க? அப்பப்போ இப்படி தான் காமிக்கும் யூடியூப் ப்ராப்ளம். அதான் இப்படி சி சரிக்காலம் வரும், அது சரியா? அப்படியா? சரி, ஓகே ஓகே. சரி ஓகே. நீங்கள் கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது படிக்க. ஜெபி குட் நைட். அதுக்குள்ளேயுமா ஜெபி? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சொல்லாமே போகிற பத்தியா? மணி ம் கம்ப்ளீட் you ம் like done. Okay okay, thank you. வந்தேன்னு உள்ள கொன்னுடுவேன். அண்ணாவை பார்த்து காதில் பஞ்சு வச்சுக்கணும் சொல்கிறேன். ஃபேன்லாம் ஆஃப் பண்ண முடியுமாண்ணா இப்போ? பேஷண்ட் இருக்கிறாங்க. ஆ டிஜே பிளாக் வாங்க. இனிய இரவு வணக்கம். வணக்கம். உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் இருக்கு. இதுதான் ப்ராப்ளம். அப்படியா? ஏன்? இனிய இரவு வணக்கம் அக்கா. டிஜே பிளாக் வணக்கம். இரு வணக்கம். என்னம்மா சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீ சாப்பிட்டியா? நீ என்ன சாப்பிட்ட? ஓகேங்களா சிஸ்? ஆ ஓகே ஓகே, இப்போ ஓகே.
நான் சாப்பிட்டேம்மா. நான் வந்து சாதம், தக்காளி சட்னி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? G J black king. Lakshmanan வாங்க, ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? யூடியூப் தாத்தா செய்கிற வேலை ஏதாவது நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அதுதான் இப்படி ரூல்ஸ் ஏதோ கொண்டு வராங்க. என்னத்தை கொண்டு வராங்களோ போங்க, மன உளைச்சலை தான் கொண்டு வராங்க. பாவம் ஒரு புள்ள காலையில், ஐயோ சாமி, எனக்கு மேலே புலம்புது. ஐ அதுவும் எப்போ காலைல அஞ்சே முக்காக்கெல்லாம் புலம்பிட்டு இருக்கு. நான் பரவாயில்லடா சாமி அப்போ நினச்சிக்கினேன். சீக்கிரம் இந்த இஷ்யூ சரியாகிடும். எனக்கா? எனக்கா எல்லாருக்குமே வா? ஒரு பொண்ணு தாருன்ட்டு திருப்பூர்ல. எல்லோருக்குமே வா இந்த ப்ராப்ளம் யூடியூப்ல? முத்துக்குமரன் வாங்க, ஹாய் ஹாய். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தக்காளி பஜ்ஜி. Side hi hi. Prabhu அண்ணா பேசு. இல்லை ஃபேன் ஆஃப் பண்ணிட்டுமா? பாரு மேலே ஜீரோ தான் காமிக்குது. Muthukumaran hi hi hi. லைவ்ல ஆள் இருக்கிறீங்களா இல்லையா? மர்ஃபின் வா, மர்ஃபின் வந்துட்டியா? தங்கம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் மதினி, சொல்லு தங்கம், என்னம்மா சாப்பிட்டீங்க? ஆமாம், எல்லோருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. கவுண்டிங் ப்ராப்ளம் சரியாகிடும். யூடியூப் சைடு தான் இஷ்யூ. அப்படியா? சரி, ஓகே ஓகே. தேங்காய் பப்ஸு இருக்கிறேன் உள்ளேன் ஐயா. வந்துட்டார் பாரு, நீ கேட்டுக்கிட்டே இருந்தல, வந்துட்டார் பாரு.
ஃபேன் ஆஃப் பண்ணினால் உன்னால் உள்ள உக்கார முடியாது. கண்டிப்பாக உக்காரவே முடியாது. தேங்காய் பப்ஸ் தான் கேட்டுக்கிட்டே இருந்ததுங்க உங்களே. முத்துக்குமரன் முத்துக்குமரன் hi hi. ஆமாம், எப்படி போச்சு என்று கூறுங்கள். அது பாட்டில் அது போச்சு. நான் பாட்டில் நான் போனேன். நல்லா தூங்கினேன், நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். சாயங்காலம் எழுந்துச்சி ஒரு லைவ் போட்டேன், அவ்வளோதான். மத்தியானம் ஒரு லைவ் எப்பயுமே போடுற டைமுக்கு போட்டேன். Raja two thousand twenty five video என்னது? வீடியோ கால் ஓகேவா? Mani S, are you from அக்கா? வேலூர் காட்பாடி. யார் என்னவ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க? தேங்காய் பப்ஸு. என் லைவில் எப்பயுமே தேங்காய் பப்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டிவாக இருக்கும். சீரியல் பார்ப்பீங்களா நீங்கள்? அப்போல்லாம் சித்தி சித்தி கண்மணி மணி சீரியல். ஆம், சித்தி சீரியல் பார்த்துருக்குறேன், கண்மணிலாம் பார்க்கல. மதுனு hi hi. Muthukumar hi. மணி என்ன மணி சிரிக்கிறியா அழுகிறியானே தெரியலையே. சித்தி சீரியல் சாங் அது எது? கண்ணுமணி கண்ணுமணி நிஜம் கேளம்மா அதா? சரி சரி சரி. சிஸ் ஐயோ சரி புரிஞ்சிருச்சு. ம். நத்திங் அக்கா. சரி சரி சரி, okay. Type mistake Tamil. Okay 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 okay. Amma Pooja four three one எனக்கு சாப்பாடு வேணும், கிடைக்குமா? தோ போய் ஓம்ல செஞ்சு கொண்டு வந்து தரேன். சமையல் ரூமுக்கு போயிட்டு வெயிட் பண்ணுங்க.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குலமாக வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான். அதானே இது மெட்டி ஒலி பார்த்துருக்குறேன். அது கணவன் மட்டும் போதும் போதும் சாமி, நீ சொன்னதை எனக்கு சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படியா? சரி சரி. எஸ்கே சதீஷ் அதே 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 நல்லா பாடுறேனா? பாட்டெலாம் நல்லா பாடுவேன். ஆனால் என்ன பண்ணுறது, போச்சே, அதான் எல்லாம் போச்சே. பிரபு அண்ணன் வந்து என் கூட கமாண்டே பண்ண முடியாது, பேசவே முடியாது. கமாண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், அடிச்சு விட்றதுலே சரியாக இருக்கும். பேட் கமாண்ட்லாம் டிலீட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவருக்கு டைமே இருக்கும். இப்போ அவர் என்னடான்னா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறார். நீ பாட்டு பாடனா உன் வாய் மேலே குத்து. சரி ஓகே ஓகே, இப்படி வேணா பண்ணலாம். இப்போ ஓகேவா? ஜெயபிரகாஷ் வாங்க, ஃபிஃப்த் லைக் போட்டாச்சா? Thank you thank you so much. ஆமாம், கம்மி பண்ணிட்டேன். நல்லா பாட்டு நல்லா தான் பாடுறீங்க. ஓகே, உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டை கரெக்டாக உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே, தெரியும். சொல்லட்டுமா உங்ககிட்ட? இப்போ நீ காலி ஆயிடுவே. லைக் போட் போடுங்கய்யா. ம் போடுங்க, வரவங்க எல்லாம் லைக் போடுங்க பார்க்கலாம். ஐயோ ம் ஜாக் பிரகாஷ் மேடம், நைட் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ரைஸு தக்காளி சட்னி சாப்பிட்டேன். ஒரு அஞ்சு ஆறு மணி இருக்கும் அப்போ சாப்பிட்டேன். பண்ண மாட்டேன் சொல்கிறேன். போங்க, இருந்தால் இருக்குது, இல்லை கண்டி போகுது. யார் யாருக்கெல்லாம் என் சேனலை காலி பண்ணணும்னு தோணுதோ காலி பண்ணிட்டு போட்டோம் விடுங்க. இதில் வேற ஏங்க கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு நம்ம வீட்டுக்கு தெரியாத, ஐயோ ஏன் போனால் போயிட்டு போகுது போங்க. ம் செட் ரீசெட் ஆயிடு அடிங்கள். செட் ரீசெட் அடிங்கள். அது எப்படின்னு தெரியல, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம. யாருப்பா அது பறக்க விடுறது? கொறக்க விடுறதா? பறக்க விடுறதா? மணி ஒன் சாங் ப்ளீஸ் சொல்கிறாங்க. அப்படி பாட்டு பாடக்கூடாது மணி, காப்பிரைட் வந்துடும். வேணா ஒன்று பண்ணலாம், ஆல்பம் சாங் வேணால் பாடுறேன். உன்னால் இருக்கின்ற இந்த காதல் வலியே, நீ இருக்கும்போது இல்லை இந்த வலி, நீ தூரமாய் போகவே மனம் வலிக்கிறதே, என்னால் மறக்க முடியவில்லை, அவளுக்கு வலிகள் தெரியவில்லை. பிரியாணி சாப்பிட்டேன். Wow super. அட நீங்கள் கஷ்டப்படாதீங்க. நொந்து நேற்று தானே சொன்னேன், நானும் இப்படி நினைக்கிறாங்கன்னு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஐயோ அடடா, ஃபன் பண்ணுறீங்க சிஸ். மூவி பார்த்தீங்களா? என்ன மூவி? என்ன மூவி? இப்போ வந்து புது மூவி எல்லாமே பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அட லூசு பாப்பா, நீ செட்டு அடித்தா ரிவீல்ஸ் ரிவீல் ரீவேல்யூஷன் ஆகும். ரைட்டு, அது எப்படின்னு எனக்கு தெரியாதுன்றனே. அது எப்படின்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் அப்படின்னா என்னதுன்னே தெரியாது எனக்கு.
மேடம் உங்களை பார்க்காம தூக்கமே வரமாட்டேங்குது. ஒரு லவ் ஃபெயிலியர் ஆல்பம் சாங் பாடுங்க. இப்போ தானே பாடணும். இப்போ தானே பாடினேன் ஆல்பம் சாங். ஐ வணங்க வணக்கம் வணக்கம் ஆதி தேவதை. எனக்கு அந்த பேர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் வந்தாவே என் மூஞ்சில ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். ஆமாம், உங் உங்களை வேறு எந்த லைவில் போய் பார்த்தனாலும் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். பாரு இங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சகோதரி நலமா? நான் நலம், நீங்கள் நலமா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் பிரபு சகோ நலமா? எனக்கு ரீசெட் பண்ணும் பிரபு ப்ரோ. எனக்கும் எனக்கு ரீசெட் பண்ணணும் பிரபு ப்ரோ. வயதுக்கு சாப் வயதுக்கு சாப்பிட்டதுக்கு நல்லா தெரியும். வயிற்றுக்கு அது நல்லா தெரியும். அதெல்லாம் நல்லா தெரியும். சரி இங்கே பாருங்க, ஆதி தேவதை ப்ரோ வந்து உங்களை வந்து கேட்குறாங்க. ஓ நன்றி சகோதரி. அப்படிங்களா? பிரபு அண்ணா உங்களை வந்து அவர் கேட்குறாரு. அவர் மெசேஜ் நீ படிச்சியா? ஆதி தேவதை சாம்பார் சாதம், கேரட்டு, பீட்ரூட்டு பொரியல் சாப்பிட்டேன். Wow super nice. எனக்கும் சாம்பார் சாதம் சாப்பிடணும் போல இருக்கு. நீங்கள் சொல்லுங்க எந்த ஊருன்னு சொல்லிட்டு அப்படியே. ஆதி தேவதை ப்ரோ, நீங்கள் என்ன சாப்பாடு? நான் வந்து சாதம், தக்காளி தொக்கு. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கட் பண்ணி போடுங்க லைவு, இன்னும் ஆள் வருவாங்க சிஸ். ஆள் வரலன்னா கட் பண்ணி போடுங்க. ஓ அதுவா? சென்னை மணலி புது நகர். தக்காளி தொக்கு செம சிஸ். அப்படியா தங்க பாப்பா அழுவுறாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. சரி சரி போயிட்டு வாங்க. வரீங்களா? Ammu Pooja hi cute, thank you. என்ன சொல்றியா? வீட்டில் சொல்றியா நீ? பிரபு அண்ணா இப்போ மறுபடியும் கட் பண்ணி போட்டுமா லைவ்? நான் சொல்லுங்க, போட்டுமா? ட்ரை பண்ணட்டுமா?
Thank you, thank you. எப்படி பேச்சு இன்னைக்கு? எப்படி போச்சு இன்னைக்கு? பரவாயில்ல, ஓகே தான். வாட்ச் அவர் வந்துச்சு. கட் பண்ணி போடுங்க. ஓகே, கட் பண்ணி போட்டுமா பிரபு அண்ணா? வரேன்.